பெண்ணே தைரியமாக இரு அப்படிங்கிற பரப்புரையை 10 லட்சம் நோட்டீஸ் அச்சடிக்கணும். பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாக இதை தொடங்கணும். இந்த பாதுகாப்பையும் விழிப்புணர்வையும் இந்த பிள்ளைகளுக்கு இது சம்பந்தமாக பேசியே ஆகணும்னு பள்ளிகள், கல்லூரிகள், கிராமங்கள், மதரசாக்கள்னு ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு 10வது நாள்ல இந்த செய்திகளை எத்தனை முறை பேசியிருப்போம்னு தெரியல, திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு பள்ளி கல்லூரிகள்ல எங்க பார்த்தாலும் லவ் அஃபயர். 5ஆம் கிளாஸ் பிள்ளை லவ் லெட்டர் எழுதுறா, 6ஆம் கிளாஸ் பிள்ளை சொல்றா கட்டுனான்னு அவனை தான் கட்டுவேன் அப்படிங்கிறா. ஒரு பையன் 3 பிள்ளைகளுக்கு லவ் லெட்டர் கொடுக்குறான். என்னடா படிக்கிறேன்னு கேட்டா 2ஆம் கிளாஸ் படிக்கிறான். விளையாட்டுக்காக சிரிப்புக்காக அப்படிங்கிறது இல்ல, நிஜமாவே நடந்த விஷயங்களை தான் சொல்றேன். இப்ப அந்த தாய் தகப்பன் 2ஆம் கிளாஸ்லயே லவ் பண்ற பிள்ளையை எப்படி அணுகிறது? அந்த ஆசிரியர்கள் என்ன செய்யணும்? அப்படியே வளர்ந்து 7வது 8வது வந்தா சர்வ சாதாரணமாக பிள்ளைகள் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, கமிட்டட். அவனோட ஆள் செட் ஆயிடுச்சு, இவளோட ஆள் செட் ஆயிருச்சு, கமிட்டட் அப்படிங்கிற விஷயத்த சர்வ சாதாரணமாக இன்னைக்கு பொம்பளை பிள்ளைகள் மத்தியில நாங்க நிறைய கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நான் ஒவ்வொரு இடத்துலயும் கேட்கிறேன், எனக்கு தெரிஞ்ச எந்த பிள்ளையும் லவ் பண்ணல அப்படின்னு எல்லாராலையும் சொல்லிட முடியுமா? எனக்கு தெரிஞ்ச யாருமே அப்படிலாம் எங்க கிளாஸ்ல லவ் பண்ணல, எல்லாமே அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு, நாங்க படிக்கிறோம், எங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்குது, அந்த லட்சியத்தை அடையணும், சொந்த காலில் நிக்கணும், சம்பாதிக்கணும், 10 பேரை காப்பாற்றணும், கல்யாணம் மாப்பிள்ளையெல்லாம் எங்க அம்மா அப்பா பார்ப்பாங்க, என்னை நம்பி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி என் புள்ள படிக்கத்தான் போயிருக்கிறா அப்படிங்கிற தாய் தகப்பனுக்கு ஒரு நாளும் நாங்கள் துரோகம் செய்வதில்லை, அந்த நம்பிக்கை துரோகத்தை நாங்கள் யாருமே செய்யறது கிடையாது அப்படின்னு எல்லாராலையும் சொல்லிட முடியுமா? எல்லா இடத்திலும் இந்த கேள்வியை கேட்கிறேன். டீச்சர்ஸ் கிட்ட கேட்டா அழாத குறை, அழாத குறை, என்ன செய்யறதுனே தெரியல, எல்லாவளும் மொபைல வச்சுக்கிட்டு இருக்கா, ஒன்னும் சமாளிக்க முடியல, டிசைன் டிசைனா விதவிதமா பெரிய பெரிய பிரச்சனைகள் வருது. உங்களால நம்ப முடியுமா? 10ஆம் கிளாஸ் படிக்கிற புள்ள இன்ஸ்டாகிராம்ல அக்கௌண்ட் வச்சு 10 பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. இன்ஸ்டால அக்கௌண்ட் வச்சு வேற வேற அக்கௌண்ட்டை போட்டு 10 பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. அதுல ஒருத்தன் லவ் பண்றேன்னு சொல்லி தஞ்சாவூர்ல இருந்து அவன் ஒரு பொறுக்கி, கேஸ் ஹிஸ்டரி எடுத்து அவன் ஒரு பொறுக்கி, அவன் ஒரு கஞ்சா குடுக்கி. அந்த பிள்ளைய பாக்குறதுக்கு 200 கிலோமீட்டர் தாண்டி வந்து ஸ்கூல் ஆனுவல் டே அந்த பிள்ளைய வந்து பார்த்துட்டு வீட்டுக்கும் போயிட்டு இருக்கான். என்ன செய்வீங்க? பிள்ளையே பிறக்கலைன்னு தவம் இருந்து 10 ஆண்டுகள் கழிச்சு பிறந்த ஒரே பொம்பளை பிள்ளை.
இப்ப இந்த பிள்ளையுடைய பாதுகாப்புக்கு நாளைக்கு யார் பொறுப்பு? அந்த பிள்ளையோட வாழ்க்கை நாளைக்கு என்னவாகும்? 10ஆம் கிளாஸ் தான் படிக்கிறா. 8ஆம் கிளாஸ்ல ஒரு பிள்ளை ரொம்ப சோகமா இருக்கா. பக்கத்துல ஒரு ஃப்ரெண்டு, என்னடி என்ன சோகமா இருக்கிற? இல்ல இன்ஸ்டால என்கிட்ட 3 மாசமா ஒருத்தன் பேசிக்கிட்டு இருந்தான், நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தான், என்னன்னு தெரியல, 2 நாளா அவன் வந்து பேசவே மாட்டேங்கிறான், சாட்டுக்கே வர மாட்டேங்கிறான், எனக்கு செத்து போயிடலாம் போல இருக்கு. 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு பிள்ளை, நான் என்ன ரெக்கமெண்ட் பண்றேன்னா, நீ செத்துரு, ஒன்னும் நாட்டுக்கு கேடாக போறது இல்ல. என்ன கூலி வேலை செய்யக்கூடிய தாயை பற்றி உனக்கு கவலை இல்ல? கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு உன்னை பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்க வைக்கணும்னு தன்னுடைய சுகத்தை எல்லாம் மறந்துட்டு உனக்கு உழைச்சு கொடுக்கிற உன் அப்பா பத்தி உனக்கு கவலை இல்ல? எவ்வளவோ விஷயங்களை பிரச்சனைகளை வீட்டிலேயே கலத்தி விட்டுட்டு உங்களுக்காக வந்து பாடம் சொல்லி கொடுக்கிற ஆசிரியர்களை பற்றி உங்களுக்கு கவலை இல்ல? எவனோ ஒரு தருதலை இன்ஸ்டால 2 நாள் பேசலங்கிறதுக்காக செத்து போயிடலாம் அப்படிங்கிற முடிவுல நீ இருப்பேன்னா, நீ இருந்தா எங்களுக்கு என்ன, நீ இல்லாட்டி எங்களுக்கு என்ன, என்ன குறைய போகுது? நாட்டுக்கு என்ன நஷ்டம்? ஒவ்வொரு பிள்ளையையும் பெத்து வளர்த்து ஆளாக்குறதுக்கு அந்த தாய் எவ்வளவு கஷ்டப்படுறா. 10 மாசம் வயிற்றுல வச்சிருந்து நொடி நொடியாக ரத்தத்தை கொடுத்து, எல்லா பிள்ளைகளுக்கும் தொப்புள் என்று ஒன்று உண்டு, ஆம்பளை பிள்ளைக்கும் உண்டு, பொம்பளை பிள்ளைக்கும் உண்டு, தொப்புள் என்று ஒன்று உண்டு. அது என்ன? தாயோட வயிற்றுக்குள்ள இருக்கும்போது அவளுடைய கருப்பைக்கும் உங்களுடைய வயிற்றுக்கும் நடுவுல ஒரு டியூப் கனெக்ட் ஆகும், தொப்புள் கொடின்னு பேர். அவ என்ன சாப்பிட்டாலும் ரத்தமா கன்வெர்ட் ஆகி அந்த தொப்புள் கொடியின் வழியாக நொடி நொடியாக ரத்தம் 10 மாதமும் போய்கொண்டே இருக்கும். 10 மாதம் கழிச்சு குழந்தை வெளியே வந்த உடனே அந்த கொடியை வெட்டிடுவாங்க. வயிற்றை சுத்தி ஒரு துணியை சுத்தி வச்சிருப்பாங்க. ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு அது உதிர்ந்துரும். 10 மாதங்கள் நொடி நொடியாக என்னுடைய தாய் எனக்கு ரத்தம் கொடுத்து அதையே உணவாக தந்து இந்த உடலை வளர்த்தாள் என்ற தியாகத்தின் அடையாளம் தான், அந்த தாய்மையின் சிறப்பிடம் தான் அந்த தொப்புள் என்கிற அடையாளம் அந்த இடம். உலகத்திலேயே அதிக முறை ரத்த தானம் செய்தவர்கள் யார் அப்படின்னு யாராவது எங்காவது கேட்டால், என்னுடைய அம்மா அவளுடைய கருப்பையில் என்னை 10 மாதங்கள் வைத்திருந்து எனக்கு நொடி நொடியாக ரத்தத்தை கொடுத்தாலே அவள்தான் இந்த உலகத்தில் அதிக முறை ரத்த தானம் செய்தவள் பேருணர்வு. இன்னும் பெருசா கைத்தட்டிக்கோங்க உங்க அம்மாவுக்காக, அவங்களுக்கு போய் கேட்கட்டும், அவங்களுக்கு போய் சேரட்டும். அதுதான் தொப்புள்ங்கிற அடையாளம். எல்லா ஆம்பளை பசங்களுக்கும் தொப்புள் உண்டு.
எந்த சினிமாவாவது ஒரு ஹீரோவை தொப்புள் காட்டுற மாதிரி இடுப்பு ஆட்டுப்பா தம்பி, இந்த பாட்டை போடுங்க, கேமராமேன் ஜூம் வைங்க, ஆட்டுப்பா நல்லா இடுப்பு இந்த பக்கமா அந்த பக்கமா ஆட்டு, தொப்புளுக்கு வந்து ஒரு தோட மாட்டு, ஜூம் போடு அப்படின்னு எந்த ஹீரோவாவது இது வரைக்கும் தொப்புள்ள ஒரு தோட மாட்டி ஒரு தொப்புள் காட்சி எங்கேயாவது எடுக்கப்படுதா? இந்த தருதலைகளுக்கெல்லாம் பெண்களுடைய தாய்மையின் சிறப்பிடமான தொப்புளை, அதுவும் ஒரு பெண்ணுடைய தொப்புளை காசாக்கித்தான் பிழைக்க வேண்டும் என்றால் அவர்கள் நாசமாய் போவார்கள். அதனாலதான் பிள்ளைகளுக்கு சொல்றோம், தயவு செய்து இந்த பாடல் காட்சிகளை, சினிமாக்களை தேடாதீர்கள். தாய்மைக்கு எதிரான சாபத்தின் கொட்டில் சினிமா கொட்டகைகள் அப்படிங்கிற விஷயங்களை உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றோம். சினிமா பார்க்காதீங்க. இஸ்லாம் அதை இயல்பாகவே வலியுறுத்தி சொல்லியிருக்கு. சில இடங்கள்லாம் பிள்ளைகள் டூருக்கு போகும்போது நல்ல ஹிஜாபோட நிறைய பாடல்களை எல்லாம் மனப்பாடம் பண்ணி கொண்டு பாடிக்கிட்டு போற வீடியோஸ் எல்லாம் வைரல் ஆச்சு. அது என்ன பாடல்ங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பல இடத்துல இந்த மாதிரி சினிமா பாடல்கள் எல்லாம் வைரல் ஆச்சு. என்ன இஸ்லாமிய பிள்ளைகள் இப்படி பாடுறாங்க, கிளாஸ் ரூம்ல உட்காந்து பாடுறாங்க, எல்லா பிள்ளைகளும் ஹிஜாப் போட்டிருக்கு, அப்ப அது ஒரு முஸ்லீம் ஸ்கூல்னு தெரியுது. இதை வீடியோ எடுத்து இதை ட்ரெண்டிங் ஆக்கி மோசமான ஒரு கலாச்சாரத்தை எப்படியாவது இஸ்லாமிய பெண்களுக்கு எதிராக பரப்புறதுக்கு ஆட்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த சினிமாக்களுடைய கேவலங்கள் ஒரு பெண்ணுடைய உறுப்புகளை வச்சு காசாக்கணும், அதை கேவலமாக்கணும், அதை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுதான். பெண்களுடைய இடுப்பு, தொடை, இது எல்லாமே இவர்களுக்கு காட்சி பொருள். பெண்களுடைய இடுப்பு வந்து கொஞ்சம் சதைப்பற்றா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, கருப்பையோட ஸ்டாண்ட் எலும்பு அங்கதான் இருக்கு, இடுப்பு சுத்தி இடுப்பு எலும்பு, அது பாதுகாக்கப்பட்டு இருக்கணும். ஒவ்வொரு பிள்ளையும் உள்ள இருந்து கருப்பைக்குள்ள இருந்து வெளியே வரும்போது அந்த இடுப்பு எலும்பெல்லாம் சுருங்கி விரிஞ்சு சப்போர்ட் பண்ணணும். அப்பதான் பிள்ளை வெளியே வர முடியும். ஒருவேளை அந்த இடுப்பு எலும்பெல்லாம் ஒழுங்கா வேலை செய்யலைன்னா பிள்ளை செத்து போயிடும். இந்த இடுப்பு எலும்பு காட்சிகளை எல்லாம் கொஞ்சம் கூட சொரணையே இல்லாமல் சினிமாக்கள்ல பெண்களுடைய இடுப்புகளை காட்சியாக்கி அதை காசாக்கி வாழக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குல்ல. நான் அந்த இயக்குநர்களுக்கு, அந்த கேமராமேன்களுக்கு மிக வலிமையாக பல இடங்களில் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கேன். தருதலை நாய்களா, உங்கள் தாய் உங்களை பெற்றெடுக்கும் போது அந்த இடுப்பு எலும்பு ஒழுங்காக வேலை செய்யாமல் இருந்திருந்தால் இந்நேரம் எப்போதோ செத்து போயிருப்பீங்க. இப்போ வந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டீங்க. இவற்றையெல்லாம் வலிமையாக பேசக்கூடிய ஒரு தலைமுறையாக நீங்கள்லாம் வரணும். நம்மளே சினிமாவை பார்த்துக்கிட்டு, நம்மளே டிவியை பார்த்துக்கிட்டு, நம்மளே இந்த பாட்டை பார்த்துக்கிட்டு அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கூட்டமாக ஒரு நாளும் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இருந்துடக்கூடாது.
ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும், பெண்மைக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இன்டர் கனெக்டடா இருக்கு. முன்னாடிலாம் ஹீரோக்கள் அப்படின்னா ரொம்ப நல்லவங்களா காட்டுவாங்க படத்துல, ரொம்ப நல்லவங்களா இருக்கணும், நிறைய ஏழைகளுக்கு தான தர்மங்கள் பண்ணணும், ரிக்ஷா இழுக்கணும், கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டாலும் ஏழைகளுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற கேரக்டர்ஸா அப்படி காட்டினாங்க. கதை புத்தகங்கள் அப்படி வந்தது. இன்னைக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஹீரோன்னு ஒருத்தன் வரணும்னாலே அவன் வெட்டணும், குத்தணும், கொலை செய்யணும், ரவுடியா இருக்கணும், சிகரெட் பிடிக்கணும், கஞ்சா அடிக்கணும், தண்ணி அடிக்கணும், அடிச்சுட்டு ஒரு டான்ஸ், ஒரு பாட்டு பாடணும், 100 பேர் இருக்கும்போது ஒரே ஒரு பெண் வந்து டான்ஸ் ஆடணும். இதுல சில ரெட்டை பிள்ளைகள்னு சொல்லிக்கிட்டு சில தருதலைகள்லாம் இருக்காளுங்க. நாங்க வந்து இன்ஸ்டால வீடியோ போடுறோம், உங்க எல்லாருக்கும் தான் தெரியுமே. யார சொல்றோங்கிறத பிள்ளைகளுக்கு டிஸ்கஷன், எங்களுக்கு தான் தெரியுமே அப்படின்னு. ஒரு ஆண்டு விழா நடக்குது, ஒரு பள்ளிக்கூடத்துல ஆண்டு விழா. இந்த பிள்ளைகளை டான்ஸ் ஆட விட்டுருக்காங்க பாட்டுக்கு. அப்ப கீழே இருந்தவங்க இந்த பிள்ளைகள் ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுதுன்னு சொன்னாங்களாம். உடனே அவங்க அம்மா, அப்ப அவங்க சீதேவி, அவங்க ஒரு பெரிய சீதேவி, அவங்க என்ன செஞ்சாங்க, என் பிள்ளைகள் நல்லா டான்ஸ் ஆடுது, இந்த டான்ஸ் ஆடுற திறமையை வச்சே என் பிள்ளைகளை நான் நல்லா பேரும் புகழுமா வளர்த்துருவேன்னு சொல்லி நல்லா டான்ஸ் ஆடு, நல்லா டான்ஸ் ஆடுன்னு எல்லா இடத்துக்கும் விட்டு கடைசியில கோவில் திருவிழால கரகாட்டக்காரிகளாக இந்த ரெண்டு பிள்ளைகளும் டான்ஸ் ஆடிக்கொண்டு நிற்கிறார்கள். அந்த கரகாட்டக்காரத்துல போய் நின்னு அந்த மேடையில அந்த பிள்ளைகள் சொல்றாங்க, இந்த உலகத்திலேயே சாதி மதம் இனம் மொழின்னு எதுவுமே இல்லாம இருக்கிற விஷயம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று இந்த உடம்புக்குள்ள ஓடுற ரத்தம், இன்னொன்று இந்த கலை. இந்த கலையும் இந்த ரத்தமும் தான் பொதுவாக இருக்கிறது. கீழ இருந்து ஒருத்தன் கத்துறான், அடுத்த வருஷம் திருவிழாக்கும் நீதாமா வந்து டான்ஸ் ஆடணும் அப்படின்னு. அவங்க அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட அம்மா தானே. ஆண்டு விழாக்கள், பள்ளிக்கூடத்தினுடைய ஆண்டு விழாக்கள் டான்ஸ் ஆடும் கொட்டடைகளாக இருந்தால் இப்படி ரெண்டு தருதலைகள் உருவாகுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அல்ஹம்துலில்லாஹ், உங்க பள்ளிக்கூடங்கள்லாம் மிக பேணுதலாக இருக்கிறதுன்னு கேள்விப்பட்டேன். அதுக்காகவே நீங்கெல்லாம் பாக்கியம் செய்தவர்கள் என்று நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இன்னைக்கு இருக்கிற இந்த இப்லீசுகளுடைய சூழல்ல இருக்கிற உலகத்துல பேணுதலான ஒரு இடம் பள்ளிக்கூடம், காலேஜ், எட குடும்பம் அப்படின்னு பேணுதலான ஒரு சூழல் உருவாகிறதே ஆகப்பெரிய சேலஞ்ச். அவளே ஏதோ விஜய் டிவியில போய் நடிச்சாளுக, ஏதோ போய் ஆடுனாளுக, எவன் மடியிலோ படுத்தாளுக, யார் கூடயோ தோல்ல கைய போட்டு நாடகம் நடிச்சாளுக, 10 லட்சம் ரூபா பரிசு கொடுப்பானுங்கன்னு எனக்கு தெரியும். ஏன் எப்படியாவது முஸ்லீம் என்று தளத்தில் இருக்க பிள்ளைகளை உருவி இந்த சினிமாக்குள்ள போட்டு கேவலப்படுத்தி, நீங்களும் இதுக்கு பின்னாடி வாங்க, உங்களுக்கு 10 லட்சம் கிடைக்கும், நீங்களும் இது மாதிரி டான்ஸ் ஆடுங்க, உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும், நீங்களும் இந்த மாதிரி வாங்கன்னு இந்த சொசைட்டில இருக்க பெண் பிள்ளைகளை கெடுக்கக்கூடிய ஒரு மிக மோசமான சுச்சுவேஷன்ஸ்.
இதோட விட்டுருந்தா நான்லாம் இதுல தலையிட்டு இருக்கவே மாட்டேன். எவ்வளோ போராளுங்க சொல்றதை சொல்லிட்டு கடந்து போவோம், அவ்வளவுதான். ஆனால் வெளியில வந்து ஒரு சினிமால நடிக்க போறோம்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாங்க. எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்கணும். முஸ்லிம் சமூகத்தின் பெண்கள் எல்லாம் அடிமைகளாக இருக்கிறார்கள். நாங்கள் அடிமையான இடத்திலிருந்து வெளியே வந்து எங்களுக்கான சுதந்திரத்தை நாங்கள் அடைகிறோம், இந்த சினிமாவில் நடிக்கிறோம், நாங்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து கஷ்டப்பட்டு நாங்க வெளியில வந்திருக்கோம் அப்படின்னு பேசினப்பதான் இவளுகளை சும்மா விட்டா சரி வராது. நீ யாரு முஸ்லிம் பெண்கள் எல்லாம் அடிமையாக இருப்பதுன்னு நினைக்கிறது? நீ ஒரு தருதலை, உங்க அம்மா ஒரு இப்லீஸ். நீங்க ஃபர்தா போடாம ஹிஜாபோட இல்லாம டைட்டான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நடு ரோட்ல நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு எவனோடையோ நீங்க நடிச்சுக்கிட்டு ஏதோ இப்லீஸ் தனங்களை இஸ்லாத்துக்கு எதிராக செய்யறதும் இல்லாம எங்கள் பெண்மணிகளை குறித்து அடிமையாக வச்சிருக்காங்கன்னு நீங்க பேட்டி கொடுப்பீங்கன்னா, ஃபர்தாவோடு ஹிஜாபோடு பேணுதலாக இருக்கிற ஷரியத் படி ரசூலுல்லாவின் முறைப்படி வாழக்கூடிய பெண்கள் அடிமைகளாக இருப்பார்கள் என்று நீங்கள் சொன்னால் உங்களை அடி வெளுக்கிறதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை. கண்டிப்பா அடி விழுகும். என்ன செய்றீங்க? இதை பார்த்துட்டு ஒரு பிள்ளை பைத்தியமா போயிட்டா தெரியுமா? இதையே பார்த்து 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 ஒரு பெரிய ஆபீசரோட வீட்டு பிள்ளை, அந்த பிள்ளை ஸ்கூல் படிக்கிறா, 10 படிக்கிறா, அந்த பிள்ளை பைத்தியமா போயிட்டா. இப்போ அந்த பிள்ளைகளோட, அந்த ரெட்டை பிள்ளைகளோட அப்பா ஆட்டோ டிரைவரா. இவ அவங்க அப்பாட்ட போய் கேக்குறா, அப்பா நீ ஏன் ஆபீசரான, நீ ஆட்டோ டிரைவராக என்ன இருக்கணும், என்னையே இவ்வளவு லேட்டா பெத்தீங்க? அந்த பிள்ளைகளோட பிறந்த வருஷத்தை சொல்லி அந்த வருஷம்ல என்னைய நீங்க பெத்திருக்கணும், நீ எப்பா நீ ஆபீசரா இருக்க, நீ போ ஆட்டோ ஓட்டு போ, நீ ஆட்டோ டிரைவராக, ஏன்னா அந்த காலேஜ்ல சேர்த்துல இருக்கணும், என்னைய ஸ்கூல்ல படிக்க வைக்கிறீங்க. அந்த பிள்ளை பைத்தியமா போயிட்டான். அவளுக மாதிரியே ஆகணும்னு பார்த்து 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 அதுல அடிக்ட் ஆகி இப்படி நடக்கும், இப்படி நடக்கும். நீங்க நன்மையை விதைச்சு தீமையை தடுக்கிற வேலையை செய்யலைன்னா தீமை ரொம்ப வேகமா ஸ்ப்ரெட் ஆகும். இது நடக்கும். இதுல நிறைய பேர் வக்காலத்து வாங்கி கொண்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க, அந்த பிள்ளைகளை நீங்க தான் அசிங்கப்படுத்துனீங்க. நான் சொன்னேன், அசிங்கப்படுத்துவேன். நாங்க ஃபர்தா ஹிஜாப் போட்டுக்கொண்டு அடிமைகளாக இருக்கிறோம் அப்படிங்கறத தான் ஒரு பெரிய கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கு. ஃபர்தா ஹிஜாப் போட்டிருக்கிறவங்க முட்டாள்கள், மடையர்கள், அவங்களுக்கு அறிவுங்கிறது கிடையாது, அடிமைகள் அப்படின்னா காலங்காலமாக ஒரு பெரிய கூட்டம் பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கு. அதே உள்ளுக்குள்ள இருந்து நீ வந்து சொல்லுவேனா, அவனை நான் அடிக்க வேண்டிய தேவை உனக்கு இல்ல, நீ என் வீட்டு பிள்ளை தானே, உன்னை நல்லா வெளுக்கிற உரிமை, தாய் என்கிற உரிமை எனக்கு உண்டு. கண்டிப்பாக இதற்கான விளைவுகளை நீங்க சந்திச்சுதான் ஆகணும். ஏன்னா இன்னொரு பிள்ளை பைத்தியமாக கூடாதுல்ல. ஒரு பெரிய கைத்தட்டலை உங்களுக்கு நீங்களே எழுப்பிக் கொள்ளுங்கள். இனி ஒரு பிள்ளை இப்படி ஆகக்கூடாது.